Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நீயா நானால அக்கா தங்கச்சிங்களை பத்தி ஒரு எபிசோடு பார்த்தோம்.
எனக்கு ஏஜ் வந்து 13, அவங்க யூகேஜி கிட். நெக்ஸ்ட் டே அம்மா இல்லை போயிட்டாங்க. அந்த டைம் தான் பியூபர்ட்டி அட்டன் பண்ணேன். 4 o'clock ஆனோடனே என்னை பார்த்து தான் கேட்குறாங்க, அக்கா எனக்கு பசிக்குது அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அது என் குழந்தை அப்படின்றது தான் எனக்கு மைண்டில் அந்த தாட் வந்துகிட்டே இருக்கும். என் பெயின், என்னோட அடுத்தது நெக்ஸ்ட்.
எப்படி இருந்தது ஒரு 13 இயர் கேர்ள்னாலே எப்படி இன்னும் ரெண்டு கிட்ஸை வந்து பாத்துக்க முடிஞ்சது?
இல்லை, நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். அப்போ சடனாக வந்து எதுவுமே பிளான்டாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்களுக்கு வந்து திடீர்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒர்க் போகிறதுக்காக வந்து கிடச்சிச்சு. அவங்களும் நாங்கள் 3 பேருமே அந்த மாதிரி அது வெல் ப்ரிப்பேர்டாகவே இல்லை. அம்மா வந்து போகிறது சடன் ஆஃப் அந்த 1 வீக்கில் பிளான் பண்ணி அவங்க வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த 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 1 வீக் ஆஃப் பீரியடில் தான் வந்து அவங்க இந்த மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கணும். ஸோ எனவே லாங்கிங்காக இருக்கும்ல, எனக்கே இருக்கும் போது வந்து அவங்கெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன கிட்ஸு, ரொம்ப லாங்கிங்காக தான் இருந்துச்சு. அம்மா இல்லாமல் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். 3 பேரும் ஒரே ஸ்கூல் தான். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு வந்து எந்திரிச்சு கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க 2 சிஸ்டர்ஸு, அவள் கொஞ்சம் செகண்ட் படித்தான்னு சொன்னேன் இல்லையா, இன்னொரு சிஸ்டரு, அவள் கொஞ்சம் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுவாள். திருப்பி நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அப்பா கூட கொஞ்சம் சேர்ந்து குக் பண்ணணும். அந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு ஃபுல்லாக ஒன்றா வந்து அது ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஈவன் அதுக்கப்புறம் ஸ்கூல் கிளம்பிட்டு கூட லஞ்சு சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒன்றா அவங்களுக்கு நான் ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போகணும். அது வந்து அந்த அந்த பீரியட் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப ஹார்டாக தான் போச்சு.
நீங்களாவது கொஞ்சம் மெச்சூர்டா இருந்திருப்பீங்க, லைக் கம்பேரிட்டிவ்லி ஒரு 13 இயர்ஸுங்கும் போது ஓகே அம்மா வந்து இங்க போயிருக்காங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்திருக்கும். அவங்க ரொம்ப சின்னதா இருக்கும்போது எப்படி அவங்களெல்லாம் நீங்க டேக்கிள் பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து ஒரு ஸ்டேஜில், அதான் ஒரு யூகேஜி ஃபஸ்ட்டு நினைக்கிறேன், அந்த ஸ்டேஜில் ரொம்ப பிளாங்க் ஆகிட்டேன். யார்கிட்டயுமே பேசல, சுத்தமாக பேசல. பேசினேன்னா என்னன்னு கேட்டால் இப்படி இப்படி தான் தலையாட்டம் தருவேன், பேச மாட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த இன்சிடென்ட் மட்டும் மறக்க மாட்டேன். இந்த கோயில்லாம் கூப்பிட்டு போய் மந்திரிச்சு விட்றது அதெல்லாம் கூட பண்ணாங்க. எனக்கு அதெல்லாம் பண்ணாங்க, என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் தெரில. அப்பயும் நான் பேசல, ஏதோ பண்ணுறாங்க நமக்கு, ஆனால் எனக்கு பேசணும்னு எனக்கு தோணல. ஆனால் எனக்கு நல்லா பேச்சு வரும், மனசுல நினைப்பேன், ஆனா பேசவே மாட்டேன். ஒரு மாதிரி ஏங்கி ஏங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் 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 ஞாபகம் இருக்கு.
நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, பியூபர்ட்டி வந்து நீங்க அட்டன் பண்ணிட்டீங்க, ஆனா அது உங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு எப்படி எனக்கு எப்படி இந்த பால்லாம் சூடு பண்ணணும்னு சொல்லி கொடுங்க, நான் வந்துட்டு பாப்பாங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு விஷயம் எப்படி நடந்தது? இல்ல அது என்ன மாதிரியான ஒரு சூழல்ல நீங்க அப்படி இருந்தீங்க?
ஒரு ஹாலிடே, ஒரு லீவு, அந்த some half day half yearly holiday அந்த மாதிரி போச்சு. ஸோ அப்போ 3 பேர் மட்டும்தான். அப்பா ஈவினிங் வந்தால் மட்டும்தான், அப்போ கூட யாருமே இல்லை. பியூபர்ட்டி அட்டன் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, எனக்கு எப்படி சொல்கிறது, யார்கிட்ட கன்வே பண்ணுறது கரெக்டாக எனக்கு தெரியல. பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க, அவங்கக்கிட்ட மட்டும் தான் சொன்னோம். ஸோ அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு ஃபோன் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இன்னும் 2 நெய்பர்ஸ்லாம் இருந்தாங்க. கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணியிருக்கோம், வந்துருவாங்க, அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கோம், வந்துருவாங்க, ஸோ நீ தனியாக உட்காந்துக்கோமா, வெயிட் பண்ணு அந்த ஒரு கார்னரில் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூம் ஸ்டிக்லாம் போட்டுட்டு ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க. இவங்களை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, 2 சிஸ்டர்ஸையும் வந்து நீங்கள் அக்காவுக்கு பக்கத்துலேயே போகக்கூடாது, டிஸ்டன்ஸ்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் வந்து ஒரு 11:30 12க்கு இது நடந்திருக்கும். ஸோ அப்போத்துலேருந்து நாங்கள் எதுவுமே சரியாக சாப்பிடவே இல்லை, எதுவுமே இல்லை. அவங்களும் 2 பேரும் ரொம்ப சின்ன கிட்ஸாக நேராக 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 வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் தனியாக கார்னரில் உட்காந்துருக்கேன், இங்கேருந்து எந்திரிச்சே வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வந்து தனியாக லோன்லியாக அப்படி இருக்கும். இப்படி ஒரு சுச்சுவேஷனை தான் அந்த டே நாங்கள் கோ த்ரூ பண்ணோம். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அந்த டைம் தான் வந்து அவங்க இப்போ பால் குடிக்கணும்க்கா, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆகுது, அவங்களுக்கும் அழுக வருது, எனக்கும் அங்கேருந்து எந்திரிச்சு வர முடியல, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அங்கேருந்து எந்திரிச்சு வந்தால் பயம், என்ன என்ன எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல. அதுக்கு அப்போ தான் என்னோட பெரியம்மா வந்து உள்ளே என்டர் ஆனாங்க. அப்போ தான் ரொம்ப இமோஷ்னலாக கனெக்ட் ஆகி ரொம்ப அழுதாச்சு பயங்கரமாக. அவங்க தான் வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக எங்களை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க.
பட் நீங்க பியூபர்ட்டி அட்டன் பண்ண பின்ன அம்மாக்கெல்லாம் இந்த நியூஸ் எல்லாம் சொல்லி அம்மா வந்துட்டாங்கல்ல?
அம்மா வந்துட்டாங்க, தேர்ட் டே வந்தாங்க.
பட் அந்த நாள் இல்லைன்னு உங்களுக்கு அது
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்.
எந்தெந்த இடத்துலலாம்? Yeah, no issues, no issues.
ஒரு 2 மினிட்ஸ்.
Yeah. எந்தெந்த இடத்துலலாம் அம்மா வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தீங்க?
தூங்கும் போது மெயினாக விட்டுட்டு போன இமீடியட்டாக வந்து அதை வந்து எங்களுக்கு வந்து எப்படி அதை ஓவர் கம் பண்ணி வரணும்னு தெரில. ஸோ எப்போ தூங்கும் போதும் ரொம்ப லாங்கிங்காக இருக்கும். அவங்களோட சாரி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் 3 பேர் போத்திட்டு தூங்குவோம்.
ஓகே. அப்பா எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
ஈக்குவலாக வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் நம்ம மதர் பிளேஸை வந்து யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது இல்லையா?
அவர் எப்படின்னா கிளம்புவாரு, டைமுக்கு அம்மா ரெடி பண்ணி வச்சிருவாங்க, எடுத்துட்டு கிளம்பிடுவாரு ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு ரஷ்ல. இப்போ அவருமே கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பண்ணணும் எல்லாத்தையுமே. ஒரு 7 மணிக்கு எழுந்துக்கிறாருன்னா 6 மணிக்கே இல்லை 5 மணிக்கே எழுந்துக்கணும். அவரும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லா ஒர்க்கையும் அவராலையும் பண்ண முடியாதுல்ல.
இவ்வளோ விஷயம் நீங்க கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க. இன்னொரு எண்ட்ல இன்னொருத்தங்க இருக்காங்க, இன்னொரு விமன் வந்து 3 பொண்ணுங்களை விட்டுட்டு போய் கரியருக்காகவும் அவங்களோட ஃபியூச்சருக்காகவும் நின்றுருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாங்களா? வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா
நீங்க 3 பொண்ணுங்க ரொம்ப படிப்படியா சின்ன சின்னதா இருந்த அந்த ஸ்டேஜ்ல உங்களோட கரியருக்காக நீங்க வெளியே போயிருந்தீங்க. அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? அந்த அந்த சூழல் உங்களுக்கு எப்படி இருந்தது?
கஷ்டமாக தான் இருந்தது. 3 பொம்பளை பிள்ளைங்க இல்லையா, அவங்கள படிக்க வைக்கணும்னு தான்.
ஃப்யூச்சரில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு தான்.
3 குழந்தைங்கள்ல யாரை நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருக்கீங்க நீங்க ட்ரைனிங் பீரியட்ல இருந்த போது?
பெரியவ அதான் பெரிய பொண்ணு ஆகிற ஸ்டேஜ் இல்லைங்களா, அது ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் நான் அவகிட்ட சொல்லவும் முடியாது, நம்ம இல்லாத டைமில் அதை சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அவர்கிட்ட சொல்லுவேன், மாமியார்கிட்ட சொல்லுவேன், பாப்பா எதனா சொன்னால் சொல்லுங்க அப்படின்ட்டு.
திடீர்னு அவங்க சொல்றாங்க உங்களுக்கு இப்படி பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க அப்படின்னு.
ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. மார்னிங் சொன்னாங்க, கிளாஸில் ஹெச்ஓடி வந்து சொன்னார். உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கிளம்பிட்டேன். நைட்டு 10:30 நான் வரும்போது எல்லாரும் வந்திருந்தாங்க. அம்மா அக்கா ரொம்ப அழுதேன் குழந்தை பார்த்து. நம்ம இல்லாத தருணம் இல்லையா, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது.
இவங்க சென்னையில இருந்தாங்க, நீங்க மதுரையில வந்துட்டு ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
வித்தின் அ நைட் நீங்க அன்னைக்கே வந்துட்டீங்க.
பஸ் பிடிச்சி வந்துட்டேன் ஆஃப் அன் ஹவர்லேயே. கிளாஸ் ரூமில் சொன்னாங்க, பக்கத்துலேயே ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டலு. போயிட்டு கேஷ் எடுத்துக்கிட்டு உடனே ஆஃப் அன் ஹவர்லேயே கிளம்பியாச்சு. பசங்க எல்லாம் ஒரே கிளாஸ் ரூமில் ஒரே இது, எல்லாருக்கும் சாக்லேட்டு காசு கொடுத்துட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட டக்குன்னு கிளம்பியாச்சு.
வந்து பார்த்தம்போது அவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு என்ன ஆச்சு அது தெரியாம, இன்னொரு பக்கம் தங்கச்சிங்க சாப்பிட்டாங்களா இல்லையா தெரியாம அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்ததை பார்க்கும்போது நீங்க போயிருக்க வேணாமா அப்படியே தான் நினைச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக எதுக்கு இந்த லைஃப், ஏன் இப்படி நம்ம போனோம், இருக்கிறது வச்சே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் சரி, நம்ம பொம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க இல்லைங்களா, ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு தான். சரி, நம்மளும் ஒரு நல்ல நிலைமையில இருந்தால் குழந்தைங்கள பார்த்து. இவ பெரியவளானதுலேருந்து தான் இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு குழந்தைங்களை விட்டு போகிறது. எதுக்கு நம்ம இது மாதிரி போனோம் அப்படின்ட்டு. ஒரு 7 இயர்ஸ் ஒர்க் பண்ண மெட்ரிகுலேஷனில், அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல. குழந்தைங்களாம் ஒர்க் ஆனும்போது குழந்தைங்க தான், அதனால் அதை விட்டுட்டேன். இப்போ என் குழந்தைங்க மேலே ஏறுறது, நான் இதுவாக இருக்கிற மாதிரி.
உங்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் வந்து பெரிய பொண்ணு இருக்கா, ஸோ நான் தைரியமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க
அவளுக்கு இது நான் எந்த வேலையும் கற்றுக் கொடுக்கல, இருந்தாலும் சரி இருப்பா. அவர் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அதனால் இப்போ சும்மா பாப்பாங்களே எங்கேயும் போக விட மாட்டான், வீட்லேயே பத்திரமா வச்சுப்பா. தலை சீவுறதுக்கு மட்டும் பக்கத்து தெரிஞ்சவங்க 2 வீடு தள்ளி அவங்க வந்து வாரி விட்டுருவாங்க. மற்றபடி எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுப்பா, யாரையும் எங்கேயும் வெளியவே விட மாட்டாள்.
அதான் ஒரு தைரியம்.
நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் எமோஷ்னலா சொல்றீங்க, அம்மாவும் வந்துட்டு பயங்கரமா எமோஷ்னல் ஆகிட்டாங்க. ஆனா உங்களுக்கு நடுவுல இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்கள பத்தி ரொம்ப சொல்லியிருந்தீங்க, அவங்க கிட்டயும் நம்ம பேசுவோமா?
ம்.
ஓகே. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அம்மாட்ட சிஸ்டர்ஸ் எல்லாம் பேசியாச்சு,
பேசியாச்சு, ரொம்ப இமோஷனலாகவும் போயிடுச்சு.
எப்படி இருந்தது? என்ன மாதிரிலாம் நீங்க அதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணீங்க? என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணீங்க?
எப்படி சொல்லணும்னா, ஒரு சில டைம் நான் அம்மாவாயிடுவேன், இவங்க பக்கம் போயிடுவேன். ஒரு சில நேரம் நான் மறுபடியும் கிட் ஆயிடுவேன், எனக்கு இவங்க அம்மாவா இருப்பாங்க. எனக்கு ரெண்டு ரோலுமே கிடைச்சிது. அவ அளவுக்கு நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகலை, எனக்கு ஓரளவுக்கு ஓகேவா இருந்துச்சு. ஓகே, அம்மா இல்லைன்னு எனக்கு புரியுற அளவுக்கு இருந்துச்சு. அக்கா இருக்காங்கல்ல, அந்த தைரியம். எந்த விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அக்கா, எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அக்காட்ட தான் சொல்லுவோம். அவ்வளோதான், அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு.
எந்தெந்த நேரத்துலலாம் இல்லை என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் அக்காட்ட இருந்து நீங்க வந்து அட்மையர் பண்ணி, ஓகே இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, என்னதான் அவங்களுக்கும் வந்து அந்த லாங்கிங்னஸ் இருந்தாலும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்து நம்மளையும் வந்து கைட் பண்றாங்க, நம்மளையும் பாத்துக்கிறாங்க அப்படியெல்லாம் தோணிருக்கு?
லைக் அதுதான் அக்காவோட பெஸ்ட்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டெசிஷன் மேக்கிங். டெசிஷன்னா அப்படி ஒரு டெசிஷன். நீங்கள் எந்த ஒரு இது எடுத்தாலுமே இப்போ வரைக்குமே ஒரு ட்ரெஸ் ஷாப்புக்கு போகிறோம், ட்ரெஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிக்சர் எடுத்து அக்கா காமிச்சிரும், அவ்வளோதான். அது ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நெட்டு எந்த இடத்துல போய் நெட்டு கிடைக்குது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நெட்ஒர்க் கிடச்சி அக்கா ஓகே டிக் மார்க் காமிச்சாதான் ஓகே this is fine அப்படின்னா அது பில்லே போட எல்லாத்துக்குமே அவங்க சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான்.
இருக்கிற சிஸ்டர்ஸ்ல யார் உங்களோட ஃபேவரட் சிஸ்டர்?
அப்படி சொல்ல மாட்டேன்.
ஃபேவரட் வந்து
ரெண்டு கண்
ஃபேவரட் சரி, நான் கூட ஆன்சர் சொல்லுவீங்களோன்னு நினைச்சா இந்த 2 வயசு எல்லாம் எல்லாரும் சொல்ற போங்கு.
2 வயசு மாதிரி தான்.
இல்ல, ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்.
Hypothetical question.
நீங்க ஏதாவது சொல்ல வரீங்க.
என்ன கேட்டாலும் அதே தான், அவங்கள கேட்டாலும் அதுதான்.
இல்ல, இதுதான் நான் சொல்ல வந்தேன். என்னன்னா, எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது? இவங்க எனக்கு எல்லா வாட்டியுமே எனக்கு இவங்களுமே வந்து நிறைய விஷயத்துல சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு பீரியட்ல வந்து மதரா இருக்க பீரியட்ல போக எனக்கும் இவங்க ரொம்ப வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் போதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. ஃபுல்லாக லைஃப் ஃபுல்லாகவே ரெண்டு பேருமே எனக்கு ஈக்குவல் தான். எனக்கு இவங்க கொஞ்சம் ஃபேவரட் அந்த மாதிரி வந்து அப்படி மீன் பண்ணவே முடியாது.
இவங்கள எங்களை கேட்டாலும் நாங்கள் அதான் சொல்லுவோம், இவங்களை கேட்டாலும் அதான் சொல்லுவோம்.
உங்களோட பியூபர்ட்டி டைம்ல அம்மா வந்து அங்க இருந்தாங்க, அங்க வந்து ஸ்டக் ஆகி இருந்தாங்க. அதுக்கு பின்ன நைட் தான் வந்தாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த அந்த ஸ்டேஜ் வரும்போது அப்போ அம்மா இருந்தாங்க கூட, அம்மா கூட இருந்தாங்க.
அம்மா இருந்தாங்க.
இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு அதை இல்ல இல்ல நம்ம வந்து இதெல்லாம் என்னன்னே தெரியாம இருந்தோம், பட் இவங்களுக்கெல்லாம் நம்ம கரெக்டா பாத்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கறது எந்தெந்த அளவுக்கு நீங்க அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்க?
அட்டென்டிவாக வந்து அவ்வளோ தெரியல இல்லையா பியூபர்ட்டி அட்டன் பண்ணும்போது. அவங்களுக்கு நான் முன்னாடியே அதை சொல்லி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து இருந்தால் லைக் நீங்கள் வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ணிட்டீங்க, இதை வந்து நீங்கள் என்கிட்ட தைரியமாக ஷேர் பண்ணலாம், அம்மா கிட்ட சொல்ல முடியலனாலுமே அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியாச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அதை வந்து அது நல்ல ஸ்ட்ராங்காக தான் கோ த்ரூ பண்ணாங்க. ரெண்டு பேருக்குமே அதை பற்றின நல்ல ஒரு வெல் நாலேஜோ இல்லை வந்து ஆஃப்டர் பியூபர்ட்டி வந்து எப்படி வந்து கரெக்டாக அவங்கள டேக் ஓவர் பண்ணிக்கணும், லைக் பர்சனல் ஹைஜீனாவோ வைஸ் எல்லாமே வந்து நான் அவங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லி கொடுத்துருக்கேன்.
இப்போ உங்களுக்கு தோணும் போது அக்கா நல்லா பாத்துக்கணும், அம்மா நல்லா பாத்துக்கணும் அப்படியெல்லாம் இருக்கும்ல, அதுல எந்த ஒரு விஷயம் ரீபே பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது? அதாவது இதை நான் திரும்பி செய்யணும், அவங்க எனக்கு செஞ்சிருக்காங்க, இதை நான் உங்களுக்கு கரெக்டா செய்யணும் அப்படிங்கறது.
இப்போ அதே பீரியட் தான் நான் அவங்க இடத்துல இருந்திருந்தா நான் இவ்வளோ பார்த்துருந்துருப்பேனா, எனக்கு இவ்வளோ ஒரு கட்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த கட்ஸ் எப்படி வந்துச்சுன்னு அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. அந்த கட்ஸு என்னை பார்த்துக்கிட்டாங்களே, எந்த ஒரு நான் இப்போ பதிலுக்கு அவங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சும் அவங்க பண்றாங்க, கரெக்டுங்களா? அதை எப்படி ரீபே, என்ன பண்ணாலும் ரீபே பண்ண முடியாது. நீங்க என்ன கொடுத்து லவ் தான் மறுபடியும் கொடுக்க முடியும். அவங்க லவ் தான் கொடுத்தாங்க, மறுபடியும் லவ் தான் திரும்பி திரும்பி கொடுத்துட்டே இருக்க முடியும், லைஃப் லாங் கொடுத்துட்டே இருப்போம்.
நீங்க ரொம்ப நேரமா அமைதியாவே இருக்கீங்க. ஷோல வந்து நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது வந்து பயங்கர ஃபன்னாவே போயிருந்தது. அது திரும்ப எங்களுக்காக சொல்ல முடியுமா?
இவங்க எனக்கு அம்மா ஆனது மட்டும் இல்லாம எங்க மாமாவையும் எனக்கு அப்பா ஆக்கி விட்டாங்க. எப்படின்னா, அந்த இவங்க மேரேஜ் ஆன புதுசுல ஹனிமூன் மட்டும்தான் தனியா போனது, மீதி எல்லா இடத்துக்கும் எங்களையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. எல்லா இடத்துக்கும். சீரியஸா நான் அந்த ஸ்டேஜ்ல இருந்தா நான் அதை பண்ணியிருப்பேனான்னு கேட்டா எனக்கு ஆன்சர் தெரியல. ஏன்னா மோஸ்டா ஏன்னா ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஓகே நமக்கு ப்ரைவேட் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தா அந்த மாதிரி போயிருக்கும்.
பண்ணிருக்க மாட்டான்.
இல்ல இவங்களும் வந்து கூட்டிட்டு போலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க என்ன சொன்னாங்க என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லா இடத்துக்கும் எங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க.
நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண விஷயம் என்னென்னா, நான் இப்போ நீங்கள் எனக்கு நியூவாக நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து என் சிஸ்டர்ஸ் வந்துமே எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இல்லை. ஸோ எல்லாத்துலேயுமே அவங்க கூட இருந்தால் நான் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு தடவை மட்டும்தான் நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னை அவங்களே கேட்க மாட்டாங்க. எல்லா இடத்துக்குமே வந்து கூட்டிகிட்டு போகும்போதோ இல்லைன்னா வந்து ஒரு விஷயம் பண்ணும் போதோ வந்து எனக்கு அவங்க நல்லா சப்போர்ட்டிவாக இருந்து கூடவே வந்து நல்லா டேக் கேர் பண்ணிட்டு கூட வந்து நான் அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அவங்களோட இருக்கும் போது அந்த மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுமே வந்து எல்லா டைமுமே கூட கூட்டிகிட்டு போவாங்க.
உங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் வெளி உலகமே பார்த்த மாதிரி இருந்தது. அதுக்காகவே.
நிறைய போக மாட்டோம்.
ஆக்சுவலி உங்ககிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்தது, லைக் குட் வைப்ஸாக இருந்தது. And thank you so much, all the very best.
Thank you.
Yeah, thank you.